பெண்கள் வாழ்நாளில் செய்யக்கூடாத விஷயங்கள், அதாவது பெண்களாக பிறந்துவிட்டால் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நாம முக்கிய கருத்தாக பார்க்க போறோம். இதை நான் எப்போதுமே செய்யக்கூடாது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, முதலாவதாக அமாவாசை அன்று பட்டினியாக இருக்கக்கூடாது. அதாவது அமாவாசை பொழுதில் சாப்பிடாம இருக்கவே கூடாது. எந்த திதி தர்ப்பணம் அந்த மாதிரி எந்த விஷயங்கள் செய்தாலும் அதிகாலை முடித்துக் கொள்ள வேண்டும். அந்த நாள் சாப்பாடு சாப்பிட்டு திருப்தியா சந்தோஷமா இருக்கணும். பட்டினி என்பது அமாவாசை தினங்கள்ல பெண்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவதாக மொட்டையடித்தல் கூடாது. பெண்கள் எப்பொழுதுமே தலைமுடியை மொட்டையடிக்க கூடாது. குழந்தையா இருக்கிறப்போ பிறந்த முடி எடுக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வேறு. அடுத்ததா பெரியவங்களானதுக்கு அப்புறம் அந்த மொட்டையடித்தல் அப்படிங்கிற விஷயம் செய்யவே கூடாது. அது நிறைய பேர் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக பூமியில் எச்சில் துப்பும் பழக்கம், அதாவது நடந்து செல்லும் பொழுதும் சரி, ரோட்லையும் சரி, எங்க வேணாலும் இந்த எச்சில் துப்புவது அப்படிங்கிறது செய்யவே கூடாத விஷயம். இது ஆண்கள் செய்யலாமா, ஆண்கள் மட்டும் செய்யலாமா அப்படின்னா, நாம இப்போ பெண்கள் பத்தி பேசிட்டு இருக்கிறதுனால இந்த கருத்தையும் நாம வச்சுக்கலாம். வீட்டில் புதிதாக பால் காய்ச்சும் பொழுதும், அதாவது கிரகப்பிரவேசம் செய்யும் பொழுதும், பூமி பூஜை போடும் பொழுதும், இந்த வீட்டுக்காக பத்திரப்பதிவுகள் செய்தாலும், அதாவது பூமி சம்பந்தமா வீடு சம்பந்தமா எது செய்தாலும் அந்த நேரம் பெண்கள் மனநிலை சந்தோஷ நிலையாக இருக்க வேண்டும். எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த நேரத்தில் அதாவது புன்னகை முகத்தோடு இருந்து அதனை செய்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக அழுத முகத்தோடும் மனநிலை சரியில்லாமலும் இருந்தால் அந்த நேரம் இந்த பூமிக்கான விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். பெண்கள் கவிழ்ந்து படுக்கக்கூடாது, படுக்கையில் அழக்கூடாது. அதாவது குப்புறப்படுக்கிறது பெண்கள் செய்யக்கூடாத ஒரு விஷயம். அடுத்ததாக படுக்கையில் எந்த காரணத்தை கொண்டும் அழாமல் இருக்க வேண்டும், அழக்கூடாது. அப்படியே அழுக வருது அப்படின்னாலும் எழுந்து நின்று அதை வெளியில போய் அந்த மாதிரி செய்து கொள்ளலாமே தவிர படுக்கை, அதாவது தூங்குற பெட்ல அழுகிறதோ அல்லது குப்புறப்படுத்து தூங்குறதோ இது இரண்டும் செய்யக்கூடாத விஷயங்களாகும். இது போன்ற விஷயங்கள் இன்னும் இந்த முழு காய்கள், அதாவது பூசணிக்காய், தேங்காய், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உடைப்பதையும் பெண்கள் தவிர்த்து கொள்ளலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. நாம் வேறொரு வீடியோல நாம பார்க்கலாம். Thank you.